ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் அருகே உள்ள வேதாளை கிராமத்தில் வசித்து வரும் மீனவர் ஷேக் ஜமாலுதீன். இவர் மீனவர்களுக்கு அரசு கட்டிக் கொடுத்த இலவச சுனாமி வீட்டில் குடும்பத்துடன் வசித்து வரும் நிலையில் இந்த மாத மின் கட்டணம் 67 ஆயிரம் ரூபாய் வந்துள்ளதால் அதிர்ச்சியடைந்தார். இதுகுறித்து மின்வாரிய ஊழியர்கள் முறையாக பதிலளிக்காத நிலையில் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்துள்ளதாக தெரிவித்தார்.
நான் என் கரண்ட் பில்லு வந்து எப்பயுமா உனக்கு 500 ரூவா, 600 ரூவா, போன மாதம் கூட 338 ரூபா வந்துச்சு. இந்த மாதம் 67,000 ரூபான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் போய் கேம்பு இபி ஆஃபீஸில் போய் கேட்டதுக்கு ஒன்றுமே ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்காங்க. ரொம்ப திமிராக தான் பேசுகிறாங்க. அப்படி நீங்கள் கத்துனீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்ல. ஏன் சார், நான் நியாயத்துக்கு தான் கேட்டு ஏறுறேன். 67,000 சுனாமி வீட்டுக்கு எப்படி சார் வர்றது அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை நீங்கள் கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
5 லட்ச ரூபா இருந்தாலும்
பீஸை பிடுங்குறேன்னு சொல்கிறாப்புல. டெய்லி வந்து எப்படின்னா 2 நாள் 3 நாள் வந்து வந்து பார்த்து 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 சொல்லிட்டு இப்போ இன்னைக்கு சொல்கிறாப்புல, நீ பண்ணலைன்னா பீஸை இது பண்ணி விடு, சர்ப்ரைஸ் பண்ணி விடுப்பா அப்படின்னு சொல்கிறாப்புல. ஆமாம், அதோட நான் சொன்னேன் சார், நான் பிள்ளைகள கூட நம்ம இப்போ இருட்டுக்குள்ளே படிக்கல முடியாது.
அந்த மெயின்
நான் வந்து 15 நாள் கலெக்டர் சார் சொல்லியிருக்காப்புல, அது வரையும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க சார் சொன்னதுக்கு, ஆமாம் ரொம்ப அதிகாரமாக ரொம்ப திமிரா பேசுகிறேன்.
விரட்டுறது மாட்டுறது, விரட்டுறது மாட்டுறது.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் கார் சர்வீஸ் சென்டரில் ஏற்பட்ட தீ விபத்தில் 12 கார்கள் எரிந்து சேதமடைந்தன. கார் சர்வீஸ் சென்டரில் இருந்து கரும்புகை வெளியேறியதைக் கண்ட பொதுமக்கள் உடனே தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்புத் துறையினர் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் சர்வீஸ் சென்டரில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 12 கார்கள் மற்றும் ஏராளமான பொருட்கள் எரிந்து சேதமாகியுள்ளது. தீ விபத்து குறித்து நேசமணி நகர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.